Hi trading friends, so good evening. So இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியோடைய டெக்னிக்கல் அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் நம்மளோட வீடியோ அப்லோட் ஆகலை. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சனல் ஒர்க்குனால நம்ம அப்லோட் பண்ண முடியல. ஸோ இனி தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். சரி வாங்க, டெக்னிக்கலாக என்ன சொல்லுது மார்க்கெட் அப்படின்னு பார்ப்போம். ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தோம்னா ஓவராலாக ஒரு பெரிய மூவ்மெண்ட் வந்து நமக்கு இந்த ஸ்விங் ஹையிலிருந்து இந்த ஸ்விங் லோ வரைக்கும் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா one and two three four days இந்த உடைய பெரிய மூமெண்ட்டுக்குள்ளே தான் இது திரும்ப திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஒரு மூமெண்ட் இருக்குது. ஓவராலாக சொல்ல போனால் அப்படின்னா வந்து இந்த ஒரு ஃபைவ் டேஸாக இதோடைய மூமெண்டம் சைட்வே அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். பார்த்தா டெய்லி ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் இருக்குது. திடீர்னு ஹை பிரேக் ஆகுது. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ மார்க்கெட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அப் மூமெண்ட் கொடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு அப் மூமெண்ட் டவுன். ஸோ அதுக்கப்புறம் அப் மூமெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பி எங்கே ஆரம்பிச்சதோ அங்கேயே வந்துருச்சு. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன் நான். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சைடுவே மூமெண்ட் தான் இப்போது இந்தோடைய டெக்னிக்கல் வைஸாக பார்த்தா இருக்குது. ஸோ இது வந்து கண்டினியூவாக இன்றைக்கி ஹை பிரேக் பண்ணி ஃபால்ஸ் பிரேக் அவுட் க்ரியேட் பண்ணிச்சு. இன்றைக்கி ஹையை பிரேக் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரீடெஸ்ட் பண்ணி அப் சைடில் மூவ் ஆயிருந்தால் நல்லா அப் அப் ட்ரெண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். பட் அப்படியே அங்கேருந்து செல்லிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன் சைடில் ரீடெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் கண்டினியூவாக டவுன் ஆகி ப்ரீவியஸ் டேவோட லோவையும் பிரேக் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் சப்போர்ட் ஏரியாவில் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ இதுதான் நிஃப்டியில் இன்றைக்கி நடந்திருக்கு. சரி வாங்க, இனி என்ன அடுத்த மூமெண்ட் எப்படி இருக்கும், நிஃப்டியில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இங்கே வந்து ஒரு ஓப்பனிங் மூமெண்ட் தான் இங்கே மெயின். அந்த வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ரைஸ் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூறுக்கு மேலே ஒரு ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து மறுபடியும் இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி எண்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஓப்பனிங் இருபத்தி ஐயாயிரத்தி நூறுக்கு மேலே ஓப்பன் ஆகி ஒரு மூவ்மெண்ட் ஆச்சுன்னா ரீடெஸ்ட் பண்ண மூமெண்ட் இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி எண்பது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் பிரேக் ஆகி ஒரு ரீடெஸ்ட் பண்ணியோ இல்லை பிரேக் மூவ்மெண்ட்டோ கொடுத்தா இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பது. ஸோ இது ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஸோ ஓவராலாக இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பது இது வந்து பிரேக் பண்ணி மூவ்மெண்ட் கொடுத்தது அப்படின்னா நமக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி இருபது. இந்த ரெண்டு லெவலையும் பிரேக் பண்ணால் இந்த ரே இந்த ரேஞ்ச் இருக்குது. இங்கேருந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிவர்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப் சைடில். ஸோ டவுன் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மார்க்கெட் வந்து இதே இருபத்தி ஐயாயிரத்தி எழுபது எண்பது இந்த ரேஞ்சுக்குள்ளெல்லாம் ஓப்பன் ஆச்சுன்னா இந்த ரெண்டு ஏரியாவையும் தாண்டாத வரைக்கும் it's இந்த ரேஞ்சுக்கு சைடுவே லெவல். ஸோ இதுவே வந்து பிரேக் அவுட் வந்து இருபத்தி ஏழாயிரத்தை மறுபடியும் பிரேக் பண்ணி டவுன் கொடுத்தது அப்படின்னா ஃபர்தராக வந்து அடுத்த மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பது டு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றம்பது. இது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஜோன் சொல்லலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு டிமாண்ட் ஜோன் ஏரியா. ஸோ இந்த ப்ரீவியஸ் லோவையும் இது வந்து ஸ்லைடாக பிரேக் பண்ணும். ஸோ இந்த லெவலில் பார்க்கும்போது இது ஃபஸ்ட்டு டார்கெட் லெவலும் இதுக்கு கீழே இருபத்தையாயிரத்துக்கு கீழே வந்து டவுன் ஆகி ரீடெஸ்ட் பண்ணி மறுபடியும் இருபத்தையாயிரத்துக்கு மேலே மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பது it's a first level. So அதையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது. இது ரெண்டுமே நமக்கு it's a reversal area. So இந்த இடங்கள்லேருந்தும் ப்ரைஸ் ரிவர்சல் ஆகலாம், இங்கிருந்தும் ப்ரைஸ் ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ ஓவராலாக நம்ம அப் சைடில் அண்ட் டவுன் சைடில் பார்த்துட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி அடுத்தது பார்க்க போகிறது. பேங்க் நிஃப்டியில் பாருங்களேன், எத்தனை தடவை ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபது. ஸோ இந்த ஒரு நூற்றி முப்பது பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோனாக இருக்குது. இதில் நிறைய டைம் மார்க்கெட்டில் வந்து நல்ல ஒரு ரிவர்சல் கொடுத்துருக்கு. ஸோ மறுபடியும் அது கண்டினியூவாக ரிவர்சல் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த இடத்துல மூவ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். ஸோ நாளைக்கான ஒரு மூவ்மெண்ட் எப்படி இருக்கும், அதில் எப்படி என்ட்ரி எடுக்கலாங்கிறத பொறுத்து பார்ப்போம். ஸோ நாளைக்கு வந்து மறுபடியும் மார்க்கெட் வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபதுக்கு மேலே ஓப்பன் ஆகி ஒரு மூவ்மெண்ட் ரீடெஸ்ட் பண்ணுச்சு அப்படின்னா ஸோ இந்த தடவை இங்கே திரும்புவதற்கான வாய்ப்பு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது மறுபடியும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபதில். ஸோ இல்லை அப்படின்னா மார்க்கெட் இதை பிரேக் பண்ணி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஆறுநூறு டு அறுநூற்றி ஐம்பது இந்த இடங்கள்லேருந்து கம்பல்சரி ரிவர்ஸில் இருக்கான சான்சஸ் இருக்குது அப்சைடில். ஸோ அதையும் தாண்டி மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா நமக்கு இயர்லி ஹை பிரேக் மூவ்மெண்ட் அது இன்னும் ஃபர்தராக அது ஒரு மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த லெவலில் இது ரிவர்ஸில் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ இந்த இடங்களில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்குது அப் சைடில் மூவ் ஆனால். டவுன் சைடில் பார்ப்போம். ஸோ டவுன் சைடில் வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளே ஓப்பன் ஆச்சுன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூற்றம்பதுலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூறு இந்த ரேஞ்சுக்குள்ளே ஓப்பன் ஆச்சுன்னா இட்ஸ் மறுபடியும் கண்டினியூ சைடுவே மூவ்மெண்ட் அது. ஸோ நமக்கு வந்து ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூற்றம்பது கீழே பிரேக் பண்ணி டவுன் ஆச்சுன்னா மறுபடியும் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது இது பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம். அப்படி பிரேக் பண்ணிச்சுன்னா நமக்கு அடுத்த லெவல் ஸோ மீடியமான சப்போர்ட் லெவலுங்கிறது ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. ஸோ செகண்ட் சப்போர்ட்டுங்கிறது ஐம்பத்தாறாயிரத்தி நூறு டு ஐம்பத்தாறாயிரம். இதுதான் நமக்கு இந்த இரநூறு பாயிண்ட்டுமே நமக்கு ரிவர்சல் ஏரியா. ஸோ இங்கிருந்து ஒரு மினிமமான ஒரு ரிவர்சல் நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இது நமக்கு பிரேக் அவுட்டுங்கிறது ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி எண்பதுக்கு கீழே இது பிரேக் அண்ட் ரீடெஸ்ட் மூவ்மெண்ட் நடந்ததுன்னா அடுத்து ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறு, அதையும் பிரேக் பண்ணி ஒரு மூவ்மெண்ட் நடந்ததுன்னா இந்த தடவை ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி எண்பதுலேருந்து ஐம்பத்தாறாயிரம் இந்த நூற்றி எண்பது பாயிண்ட்டுமே நமக்கு ரிவர்சல் ஏரியா. இதுக்கு கீழே இது மூவ்மெண்ட் ஆச்சு அப்படின்னா ஸோ இந்த இடங்களில் திரும்பிச்சுன்னா மறுபடியும் இது சைடுவே மூவ்மெண்ட்டுக்கான சான்சஸ் வந்துடும் இந்த இடங்கள். அதான் இதை பிரேக் பண்ணாமல் ப்ரைஸ் இங்கேயே வந்து டச் ஆகி ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி எண்பதுலேயே மறுபடியும் டச் ஆகி மூவ் ஆச்சு அப்படின்னா இந்த ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ அப்போ தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது மார்க்கெட் இந்த சைடில் மூவ்மெண்ட் ஆனால் இது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ரிவர்சல். இங்கே இடத்துல இருந்து நல்லா ரிவர்சல் கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது.
ஸோ அதே நேரத்தில் வந்து டவுன் ஆச்சு அப்படின்னா நமக்கு இந்த இடங்கள்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா இந்த ஹையும் இது உடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். மேபி இதை பிரேக் பண்ணுது ஐம்பத்தாறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது பிரேக் பண்ணி டவுன் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறு, மேபி அதையும் பிரேக் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி ஐம்பது டு ஐம்பத்தாறாயிரம் it's strong demand zone. So இங்கிருந்து ப்ரைஸ் ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரிங்கிறனால மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம்னா நிஃப்டி ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருந்தது. ஒரு சிங்கிள் மூவ்மெண்ட் தான், ரொம்ப பெரிய லெவல் வால்டர் இல்லாமல் ஒரு சிங்கிள் மூவ்மெண்ட் இருந்தது. ஸோ நாளைக்கு எப்படி ட்ரேட் நடக்கும் அப்படிங்களா, நாளைக்கு ட்ரெண்டிங் டே. நமக்கு ஃப்ரைடேங்கிறதுனால வந்து வீக்கெண்டு கண்டிப்பாக ஒரு ட்ரெண்டிங் டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்பயுமே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அது எப்படி மூவ் ஆகுது, எந்த எந்தெந்த பாயிண்டில் வந்து எப்படி ரிவர்சல் ஆகுது, அங்கே எப்படி ஒரு என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக ஏற்கனவே ஒரு பிளானிங்கோ இல்லை மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டை வச்சு நீங்கள் அந்த கா அந்த டைமில் எடுங்க. நீங்கள் பிஃபோரே வந்து மார்க்கெட்டு நாளைக்கு இறங்கும் ஏறும் அப்படின்னு பார்க்க வேண்டாம். டெக்னிக்கல் வைஸாக பாருங்கள். அப்போ மட்டும்தான் அதில் சக்ஸஸ் ரேஷியோ அதிகப்படுத்த முடியும். நீங்கள் பிஃபோரே நாளைக்கு மார்க்கெட் இறங்கும் நாளைக்கு ஏறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஆப்போசிட் மார்க்கெட் டைரக்ஷன் மூவ்மெண்ட் நடந்ததுன்னா உங்களால் அதில் ப்ராஃபிட்டே பண்ண முடியாது, ஹெவியோ லாஸாக இருக்கான சான்சஸ் க்ரியேட் ஆயிரும். ஸோ எப்பயுமே ட்ரேடை அதோடைய பாயிண்டில் அதோடைய வியூலேயே கொண்டு போனீங்க அப்படின்னா தான் அது பெட்டராக இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டுங்கிறது அந்த செகண்ட் யார் வந்து பை பண்ணாலும் மார்க்கெட் பை மூவ்மெண்ட்டுக்கான மூ ஓவர் பை ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். அதனால் யார் அடுத்த செகண்ட் வந்து அதிகமான செல் நடந்தாலும் அங்கேருந்து செல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ஓவராலாக ஒரு மைண்ட் செட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அங்கே போனோம் அப்படின்னா ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். மார்க்கெட்டில் பை ஆர் செல் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாமல் மார்க்கெட் எந்த மூவ்மெண்ட்டில் இருக்கோ அது கூட நம்ம டைரக்ஷனில் போய் அந்த டைரக்ஷனில் ட்ரேட் பண்ணி அப்படியே நம்ம ப்ராஃபிட் மேக் பண்ணுறது தான் இது it's a technical ட்ரேடருக்கான வேலை. அதை மட்டும் அந்த மைண்ட் செட்டை மட்டும் வைங்க, கண்டிப்பாக ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக எல்லாராலையும் மாற முடியும். ஓகே, thank you. மறுபடியும் நாளைக்கு ஈவினிங் சந்திக்கலாம். பை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து புதுசாக பார்த்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா. ஓகே, மறுபடியும் நாளைக்கு சந்திக்கலாம்.